ஹரே கிருஷ்ணா. இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அப்பால் பாகம் பதினைந்து, அத்தியாயம் நான்கு, பிரபஞ்சத்திற்கு அப்பால் உள்ள விண்வெளி. இப்பிரபஞ்சத்தின் மேல் உலகங்களில் கூட பிறப்பும் இறப்பும் இருப்பின் அத்தகைய உலகங்களுக்கு செல்வதற்கு பெரும் யோகிகள் ஏன் முயல்கின்றனர் என்று கேள்வி எழலாம். இத்தகைய யோகிகள் பெரும் சித்தியை அடைந்த போதிலும் ஜட உலக வாழ்க்கையின் விசேஷ வசதிகளை அனுபவிக்கும் உள்நோக்கம் கொண்டுள்ளனர். மேல் லோகங்களில் பிரமிக்கத்தக்க நெடுங்காலம் வாழ முடியும். அவ்வுலகங்களில் வாழ்நாட்கள் எவ்வளவு நெடியது என்பதை பற்றி ஸ்ரீ கிருஷ்ணர் சற்றே நமக்கு எடுத்து காட்டுகின்றார். சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மனோ விது ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தேஹோ ராத்திர விதோ ஜனா. பிரம்மாவினுடைய ஒரு பகல் நேரமானது, அதாவது பன்னிரண்டு மணி நேரம், மனிதர்களின் கணக்குப்படி ஆயிரம் யுகங்களுக்கு சமமானதாகும். அவருடைய இரவும் இவ்வாறே நீண்டது ஆகும். பகவத்கீதை எட்டு புள்ளி பதினேழில் கிருஷ்ணர் இவ்வாறு கூறியுள்ளார். ஒரு யுகம் என்பது நாற்பத்தி மூன்று லட்சம் வருடங்கள் ஆகும். இதை ஆயிரத்தால் பெருக்கும் போது கிட்டும் தொகையே, அதாவது நானூற்று முப்பது கோடி பிரம்மாவின் பிரம்மலோகம் எனும் கிரகத்தில் பன்னிரண்டு மணி நேரங்களுக்கு சமமாகும். அதே கால அளவை அவருடைய இரவு நேரமான மற்றொரு பன்னிரண்டு மணி நேரங்களும் கொண்டுள்ளது. இம்மாதிரியான முப்பது நாட்கள் கழியும் பொழுது பிரம்மலோகத்தில் ஒரு மாதமும், இத்தகைய பன்னிரண்டு மாதங்கள் கழியும் பொழுது ஒரு வருடமும் ஆகிறது. பிரம்மாவோ இம்மாதிரியான நூறு வருடங்களுக்கு உயிர் வாழ்கின்றார். இதிலிருந்து பிரம்மலோகத்தில் வாழ்நாள் மிக மிக நெடியது என்பதை நாம் உணரலாம். இருப்பினும் அங்கும் பல்லாயிரக்கணக்கான கோடி வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் பிரம்மலோக வாசிகளும் இறப்பை சந்திக்கவே நேர்கின்றது. நாம் ஆன்மீக உலகங்களுக்கு சென்றாலொழிய இறப்பிலிருந்து விடுதலை பெற முடியாது. அவ்யக்தா வியக்தய சர்வா பிரபவந்தி அஹர் ஆஹமே ராத்ரி ஆஹமே பிரலீயந்தே தத்ரைவா வியக்த சம்ஞகே. பிரம்மாவின் பகல் நேரம் துவங்கும் போது கோடிக்கணக்கான ஜீவராசிகள் உயிர் பெற்று எழுகின்றனர். பிரம்மாவின் இரவு நேரம் துவங்கும் போது அவர்கள் அனைவரும் அழிக்கப்படுகின்றனர். பகவத்கீதை எட்டு புள்ளி பதினெட்டு. பிரம்மாவின் பகல் நேரம் முடியும் போது அவருடைய கிரகத்திற்கு கீழே இருக்கும் அத்தனை கிரகங்களும் நீரில் மூழ்கின்றன. இதன் காரணமாக அக்கிரகங்களில் இருக்கும் அனைத்து ஜீவாத்மாக்களின் ஜட சரீரங்களும் அழிக்கப்படுகின்றன. இந்த பிரளயத்திற்கு பிறகு பிரம்மாவின் இரவு நேரம் துவங்கி கழிக்கின்றது. மறுதினம் காலையில் பிரம்மாவினுடைய பகல் நேரம் துவங்கும் போது மீண்டும் சிருஷ்டி துவக்கப்படுகின்றது. அப்போது எல்லா ஜீவாத்மாக்களும் உருவாக்கப்படுகின்றன. இவ்வாறு சிருஷ்டி அழிப்பு ஆகிய இரு நியதிகளுக்கும் உட்பட்டே ஜட உலகம் இயங்குகின்றது. பூத கிராமஷ எவாயம் பூத்வ பூத்வ பிரளீயதே ராத்ரி ஆகமே அவச பார்த்த பிரபவதி அஹர் ஆகமே. மீண்டும் மீண்டும் பகல் நேரம் வருகின்றது. இந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் செயல்படுகின்றனர். மீண்டும் இரவு நிகழும் போது பார்த்தனே அவர்கள் அனைவரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அழிக்கப்படுகின்றனர். பகவத்கீதை எட்டு புள்ளி பத்தொன்பது. இவ்வுலகில் வாழும் ஜீவாத்மாக்களில் ஒருவரும் பிரளயத்தை விரும்புவதில்லை என்ற போதிலும் எல்லா கிரகங்களும் பிரளயத்தின் பொழுது நீரில் மூழ்கின்றன. அனைத்து ஜீவ ஆத்மாக்களும் பிரம்மாவினுடைய இரவு நேரம் முழுவதும் இந்நீருக்குள்ளே மூழ்கி இருக்கின்றனர். ஆனால் மறுநாள் பகல் நேரம் தொடங்கும் பொழுது இந்நீரானது மெல்ல மெல்ல மறைகின்றது. பரஸ்தஸ்மாத்து பாவோ அன்யோ அவ்யக்தோ அவ்யக்தாத் சனாதன யசசுர்வேஷு பூதேஷு நஸ்யச்ச ந வினஷ்யதி. ஆயினும் தெரிந்தும் தெரியாததுமான ஜட பொருட்களுக்கு அப்பாற்பட்டதும் நித்தியமானதுமான ஒரு சிருஷ்டி இருக்கிறது. இது மேன்மையானதும் எப்பொழுதும் அழிக்கப்படாததும் ஆகும். இப்பிரபஞ்சத்தில் உள்ளவை அனைத்தும் அழிக்கப்பட்ட போதிலும் அந்த சிருஷ்டியானது அழிவு அடையாமல் தன் நிலையிலேயே இருக்கின்றது. பகவத்கீதை எட்டு புள்ளி இருபது. நாம் வாழும் இந்த ஒரு பிரபஞ்சத்தின் அளவுகளை நம்மால் கணக்கிட முடிவதில்லை. ஆனால் வேத நூல்களிலிருந்து பரமபுருஷராகிய இறைவன் ஸ்ரீ கிருஷ்ணரது சிருஷ்டியில் இம்மாதிரியான ஜட உலக பிரபஞ்சங்கள் இலட்சக்கணக்கில் இருக்கின்றன என்றும் ஜட உலக பிரபஞ்சங்கள் அனைத்திற்கும் அப்பால் ஆன்மீக விண்வெளியும் இருக்கின்றது என்றும் தெரிய வருகிறது. ஆன்மீக உலகங்களும் அதில் வாழும் உயிரினங்களும் எப்போதும் நிரந்தரமாக உள்ளன. மேலே குறிப்பிட்ட சுலோகத்தில் பாவ என்பது இயற்கை தன்மை என்ற பொருளுடன் பிரயோகிக்கப்படுகின்றது. எனவே இச்சுலோகத்திலிருந்து ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்ட இன்னொரு வகையான இயற்கை தன்மை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இவ்வுலகில் கூட இரண்டு வகையான சக்திகள் இருப்பதை நாம் காண்கின்றோம். பொதுவாக ஜீவாத்மாக்கள் ஆன்மீக சக்தியை சேர்ந்தவர்கள். ஆத்மாவானது ஜட சரீரத்தின் உள்ளே இருக்கும் வரையில் ஜட சரீரமானது இயங்குகின்றது. ஆன்மீக சக்தியின் ஒரு துகளான அந்த ஆத்மா சரீரத்தை விட்டு வெளியேறியவுடன் அந்த சரீரமானது இயக்கமின்றி ஜடமாக இருக்கின்றது. ஆக ஆத்மாக்கள் எனப்படும் ஆன்மீக சக்தியானது கிருஷ்ணருடைய உயர் வகை சக்தியாகவும் ஜட சக்தியானது தாழ்ந்த சக்தியாகவும் அழைக்கப்படுகிறது. இந்த ஜட சக்திக்கு அப்பால் உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அது முழுவதும் ஆன்மீகமானது. பரிசோதனை நிகழ்த்துவதன் மூலம் இந்த ஆன்மீக சக்தியை உணர முடியாது. கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை நாம் தொலைநோக்கியின் மூலம் காணலாம். ஆனால் அவற்றிற்கு நம்மால் செல்ல முடிவதில்லை. இவ்வாறான நம்முடைய திறமையின்மையை நாம் உணர வேண்டும். ஜட உலகில் ஆராய்ச்சிகளின் மூலம் ஜட பிரபஞ்சத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை எனில் இறைவனையும் அவனது உலகையும் எங்கனம் அறிவது? ஆகவே விஞ்ஞான பரிசோதனைகள் நிகழ்த்துவதன் மூலம் இறைவனை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. பகவத்கீதையை கேட்பதின் மூலம் நம்மால் இறைவனை பற்றி புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய தந்தை யார் என்பதை நம்மால் பரிசோதனைகள் நிகழ்த்தி அறிய முடியாது. நம்முடைய தாயை நம்பி அவரிடமிருந்தே இந்த தகவலை நாம் பெற வேண்டும். தாயார் தந்தையை பற்றி கூறும் தகவலை ஏற்க மறுப்போமாயின் வேறு எந்த விதத்திலும் தந்தை யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாது. இதே மாதிரியாக கிருஷ்ண உள்ளுணர்வு இயக்கத்தை நம்பியிருப்போமாயின் இறைவனாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அவருடைய சாம்ராஜ்யம் ஆகியவற்றை பற்றிய அனைத்து தகவல்களையும் புரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.